பதே ஹரஹர மகாதேவா. சிவதனயவருத்தம் சர்வ கல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் பூஷிதம் மோதகேனா அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமோ நமாமி. எல்லாம் வல்ல சொர்ணாம்பிகை சமேத சுகவனேஸ்வர சுவாமி திருக்கோயிலின் உபகோயிலான அருள்மிகு ராஜகணபதி திருக்கோயிலில் மகா விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவானது வருகின்ற 7/9/2024 அன்று ஆரம்பிக்கப்பட்டு 18/9/24 அன்று மிக சிறப்பாக பூர்த்தியடைகிறது. 7/9/2024 அன்று காலை 4 மணி அளவில் மகா கணபதி ஹோமமும் 108 திரவியங்களால் 54 சிறப்பு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு எம்பெருமானுக்கு தங்க கவசம் சாற்றுப்படி நடைபெறுகிறது. புஷ்பாஞ்சலியும் நடைபெறுகிறது. பக்த மக்கள் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவினை தங்க கவசத்தில் தரிசித்து எல்லா வளமும் பெற பிரார்த்திக்கிறேன். 8/9/2024 முதல் குமார கணபதி அலங்காரத்திலும், 9/9/2024 அன்று சக்தி கணபதி அலங்காரத்திலும், நான்காம் நாள் மகா கணபதி தர்பார் அலங்காரத்திலும், ஐந்தாம் நாள் வேல்மாறல் கணபதி அலங்காரத்திலும், ஆறாம் நாள் சுவாமி ஞான கணபதி உருவமாக அருட்காட்சி தருகிறார். ஏழாம் நாள் கிருஷ்ண கணபதியாகவும், எட்டாம் நாள் லட்சுமி கணபதியாகவும், ஒன்பதாம் நாள் சோடச கணபதியாகவும் அலங்காரங்கள் சிறப்பிக்கப்பட்டு தினசரி எல்லா அலங்காரங்களையும் பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 10ஆம் நாள் அன்று சத்தாவரண நிகழ்ச்சி நடைபெறுகிறது. 11ஆம் நாள் அன்று புஷ்ப மார்க்கெட் சத்தாவரணம் நடைபெறுகிறது. 12ஆம் நாள் இனிதே வசந்த உற்சவமாகப்பட்டது. 1008 லிட்டர் பாலபிஷேகம் மற்றும் 2 டன் புஷ்பங்களால் புஷ்பாஞ்சலி நடைபெற்று பக்தர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அன்னதானம் நடைபெறுகிறது. சேலத்து வாழ் பக்தர்கள் அனைவரும் இந்த விழாவினில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் ராஜகணபதியின் அருட்பெரும் கருணையினால் அவருடைய அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ ராஜகணபதி திருக்கோயில், சேலம், விஸ்வநாதன் குருக்கள். நம்மல்ல ராஜகணபதியின் சிறப்பானது மிகவும் காலங்களுக்கு அப்பாற்பட்டு கருணையே உருவாக அர்ப்பணிக்கிறார் மகா கணபதி. மகாராஜாக்கள் வழிபட்டதனால் இந்த கணபதிக்கு ராஜகணபதி என்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு.
ராஜகணபதியினுடைய திரு உருவில் அவருடைய வயிற்றில் 9 நவக்கிரக உருண்டைகளும் மகா அண்டங்களும் கூடிய உருவமாக அவர் அருள்பாலிக்கிறார். சந்திர கிரகணங்கள் சூரிய கிரகணங்கள் ஏற்படும் பொழுது தோஷங்களை பருத்தி கொள்ள இந்த கணபதியை வழிபடுதல் மிகவும் சிறப்பாகவும், தெற்காசியாவிலேயே ராஜகணபதி என்ற பெயரில் எந்த விநாயகர் பெருமானும் திருவுருவங்களோடு இல்லை. இந்த ஒரு உருவம் மட்டுமே, இந்த திருவுருவம் மட்டுமே ராஜகணபதியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ராஜகணபதியானது மாதாந்திர உற்சவங்களாக சங்கடகர சதுர்த்தி பெருவிழாவும், மாதாந்திர உற்சவங்களாக மாதத்தின் முதல் நாள் தங்க கவச்சம் சாற்றுப்படி செய்யப்பட்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சேலம் வாழ் மக்களினுடைய எல்லா இன்ப காரியங்களிலும் அவருடைய சுப நிகழ்ச்சிகளிலும் ராஜகணபதியே பிரதானமாக இருந்து அவர்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சிறப்புகளை ஒரு வார்த்தைகளாலோ ஒரு வரிகளாலோ சொல்ல இயலாது. பல்லாயிரக்கணக்கான பேர் இதனால் அருள் பெற்றிருக்கிறார்கள். ராஜகணபதி நித்தியமும் தரிசனம் செய்து அனைத்து மக்களும் எல்லா வளமும் பெற கேட்டுக்கொள்கிறேன்.